Scoring 6-5. Scoring 6-5. கனடாவில் 6, வளர்மதி 5 புள்ளிகள். Scoring 7-5. Scoring 7-5, leading 2. Scoring 6-7. Scoring 6-7. கனடாவில் ஓங்கி அடித்த அடி, கனடாவில் ஓங்கி அடித்த அடி நிலத்தை கிழித்துக் கொண்டு போகிறது. Scoring 8-6. புத்தூரின் புதுமையான அடி, புத்தூரின் புதுமையான அடி. Scoring 7-8. கனடாவிலின் நவீன அடி, கனடாவிலின் நவீன அடி, மாடர்ன் ஷாட். ஸ்கோரிங் 9-7. அதிரடி தாக்குதல். இது ஒரு ஏகேயின் அதிரடி தாக்குதல். ஸ்கோரிங் 8-9. அதிரடி தாக்குதல்.
சூப்பர் சோனிக் விமான ஷாட், அதிவேக மிகையொலி தாரக விமானம் சூப்பர் சோனிக் ஷாட். அந்த ஷாட்டுக்கு பேர் போனவர்கள் கனடாவில் விளையாட்டு கழகத்தினர். Super sonic shot. இது ஆப்ரோ அடி, இது ஆப்ரோ தாக்குதல். அதற்கு பேர் போனவர்கள் புத்தூர்காரர்கள். ஸ்கோரிங் 9-10. அணை போட்டு தடுக்க முடியாத அடி, அணை போட்டு தடுக்க முடியாத அடி. 8ஆம் நம்பர் அடி. ஸ்கோரிங் 11-9. இது ஒரு காட்டாறு அடி. காட்டாறு அடித்தால் இப்படிதான் அடிக்கும். ஸ்கோரிங் 10-11, லீடிங் 1. கையை கிழிக்கிறது, இரண்டு கவரையும் உடைத்துக் கொண்டு வாய்கிறது. Scoring 12-11. Scoring 12-11. Scoring 12-8. Scoring 12-8. இடம்பெறுவது நான்காவது சுற்று. ஸ்கோரிங் 13-12.
Scoring 13-8. Nuclear shot. அணுகுண்டு தாக்குதல் தான் நம்பர் 11 நியூக்ளியர் bombing. Scoring 14-8. Scoring 14-8. விளையாட்டில் இதெல்லாம் சகஜம். ஆம், வச்சு செய்தார்கள். இதுதான் வச்சு செய்கிறது. Scoring 15-14. Scoring 15-8. Scoring 15-8. Scoring 16-15. Scoring 16-15. இது ட்ரோன் அட்டாக். ஈரானுடைய ட்ரோன் அட்டாக் இது.
Scoring 16-8. Scoring 16-8. ஆம், அடித்தார், வலை தடுத்து விட்டது. ஸ்கோரிங் 17-16. வளர்மதி விளையாட்டு கழகத்தினுடைய 2022ஆம் ஆண்டுக்கான வெற்றி கேடயமும் ரொக்க பணமும் புத்தூருக்கா அல்லது கனடாவிற்கா? எந்த அணிக்கும் வழங்க நாங்கள் தயார், பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? Scoring 18-16, leading 2. ஆம், இப்பொழுது ஒரு டைம். சிறப்பான ஒரு அடி. ஸ்கோரிங் 17-18. தடுக்க முயன்று விழுந்தார், ஆனால் தடுக்க முடியவில்லை. ஸ்கோரிங் 19-17. இடம்பெறுவது நான்காவது சுற்று. Scoring 18-19. 18-19. மூன்று பேரின் கைகளை தடவி கொண்டு சென்றது. ஸ்கோரிங் 20-18. இப்பொழுது நான்காவது சுற்று நிறைவை நோக்கி நெருங்குகிறது. அடி, நெருப்படி. 9ஆம் நம்பரின் நெருப்பு தாக்குதல். ஸ்கோரிங் 19-20.
Scoring 28. Scoring 28. பார்ப்போம் எந்த அணி இந்த சுற்றில் வெற்றி பெற போகிறது. ஸ்கோரிங் 21-20. மிக நுட்பமான தாக்குதலை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது கேதாவில் விளையாட்டு கழகம். இடம்பெற்றுக் கொண்டிருப்பது இறுதி போட்டியினுடைய நான்காவது சுற்று. இந்த சுற்றில் வளர்மதி
எப்படி
கையை இழுத்து கொண்டு போகிறது. ராக்கெட் ஷாட், இது ஒரு ராக்கெட் தாக்குதல். ஸ்கோரிங் 21. அருமை அருமை பெருமை. இது அருமை பெருமையான விளையாட்டு, அதான் கரப்பந்தாட்ட விளையாட்டு. ஸ்கோரிங் 22-21. ஸ்கோரிங் 22-21. அடித்தார் வெளியே. ஸ்கோரிங் 23-21. போட்டி நிறைவை நோக்கி நகர்கிறது. பார்ப்போம், இறுதி நிமிடம் வரை போட்டியை தீர்மானிக்க முடியாது. Time out. பல முறைகளில் பல தாக்குதல்கள், எந்த முறைக்கு ஈடு கொடுப்பது என்றே தெரியவில்லை. இடையிடையே எங்களை நோக்கியும் தாக்குதல் நடத்துகிறார்கள்.
இந்த போட்டிக்காக சர்வதேச கரப்பந்தாட்ட சங்கத்துடைய நடுவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய நல்லையா ஞான சுரேஷ்குமார் அவர்களும், தேசிய கரப்பந்தாட்ட சங்கத்துடைய மத்தியஸ்தராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய டி காந்த ரூபன் அவர்களும் இங்கே கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் புள்ளி கணிப்பாளராக எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய டி கருணாகரன் அவர்களும், எல்லை கண்காணிப்பாளர்களாக திரு எஸ் நவநீதன், திரு எஸ் பிரதாபன் ஆகியோரும் கடமையாற்றுகின்றார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். Scoring 22-23. 22-23. Scoring 24-21. Check point shot. Check point shot. இப்பொழுது பார்ப்போம், இந்த போட்டி நிறைவுக்கு வருகிறதா இல்லையா என்று தெரியவில்லை. பார்ப்போம். ஆம், ஸ்கோரிங் 23-24. 23-24. அடுத்த சுற்றை நோக்கி நகருமா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. பார்ப்போம். வீரர்கள் களம் நோக்கி விரைகின்றார்கள் மிக வேகமாக. நடுவர்களும் கண்ணுக்குள் எண்ணெயை விட்டு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். போட்டி நிறைவுக்கு வந்துவிட்டது. புத்தூர் வளர்மதி விளையாட்டு கழகம் மீண்டும் ஒரு முறை நாங்கள் தான் champion, we are the champion in Jaffna district என்று அடித்து கூறியிருக்கிறார்கள். 25க்கு 23 என்ற புள்ளி கணக்கில் இந்த நான்காவது சுற்றை வெற்றி கொண்டு கீழ்கரவை வளர்மதி விளையாட்டுக் கழகத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான கரப்பந்தாட்ட போட்டியின் சாம்பியன் நாங்கள் தான் என்று நிரூபித்திருக்கிறார்கள். ஆம், சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு இதே புத்தூர் வளர்மதி விளையாட்டு கழகம் தான் எங்களுடைய சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்தார்கள். 2026ஆம் ஆண்டும் சுவீகரித்தால் ஹாட்ரிக் சாம்பியன் கிண்ணமாக நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம். அவர்களுக்கு எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்து விளையாடிய இரு கழக வீரர்களுக்கும் பயிற்றுவிப்பாளர்கள், ரசிகர்கள், பார்வையாளர்கள், அனைத்து விளையாட்டு கழகத்தினருக்கும் வளர்மதி விளையாட்டு கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
உங்களுக்காக வெற்றி கிண்ணமும் ரொக்க பணமும் காத்திருக்கிறது. இப்பொழுது மிகுந்த நிகழ்வுகள் பரிசளிப்பு மேடையில் இடம்பெறும். இந்த வேளையில் எங்களுக்கு போட்டியை நடாத்துவதற்காக புலம்பெயர்ந்து வாழுகின்ற உறவுகள் தானா ரஜீவ் வரன் 30,000 ரூபாவினையும், நானா வசந்தகுமார் 10,000 ரூபாவினையும், வேணா முகுந்தன் 5,000 ரூபாவினையும், வேணா கஜன் அவர்கள் 20,000 ரூபாவினையும், சீனா ரகுசாத் 15,000 ரூபாவினையும், எம் விஜயதாஸ் 5,000 ரூபாவினையும் வழங்கி உள்ளதோடு அனைவரையும் எமது மேடைக்கு முன்புறமாக வந்து அமர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். இப்பொழுது மிக வேகமாக பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த வேளையில் கமலதாஸ் அவர்கள் 1000 ரூபாவினையும், அமரத்துவம் அடைந்த கிட்டினன் தவறாத ஞாபகார்த்தமாக ரவிச்சந்திரன் பத்மாவதி அவர்கள் 1000 ரூபாவினையும், அமரத்துவம் அடைந்த கணபதி மயிலன் ஞாபகார்த்தமாக கிருஷ்ணா அவர்கள் 1000 ரூபாவினையும், அமரத்துவம் அடைந்த முருகன் தியாகன் ஞாபகார்த்தமாக ரஞ்சித் அவர்கள் 1000 ரூபாவினையும், அமரத்துவம் அடைந்த சின்னவன் சோமு ஞாபகார்த்தமாக வெற்றி கேடியம் ஒன்றினை திரு நாகராசா அவர்களும் மற்றும் டி ரஞ்சித்குமார் அவர்கள் வெற்றி கேடியம் ஒன்றினையும் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார். அமரத்துவம் அடைந்த ஜெயாகரன் பத்மலோஜினி அவர்கள் ஞாபகார்த்தமாக வெற்றி கேடியம் ஒன்றை கனிஷ்டன் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். முத்தன் தெய்வ ஞாபகார்த்தமாக 1000 ரூபாவினையும் எமக்கு வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்புகள் வழங்கிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மிக விரைவாக இந்த பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது. அதற்காக அனைவரையும் எமது அரங்கிற்கு முன்னால் வருமாறு உங்களை அன்பு உரிமையோடு கேட்டுக் கொள்கிறார்கள் கீழ்கரவை வளர்மதி விளையாட்டு கழகத்தினர். நன்றி.
கிழக்கு வளர்மதி விளையாட்டுக் கழகத்தினரே மற்றும் இன்றைய இறுதிப் போட்டிக்கு தெரிவாயிருக்கும் இரண்டு அணியினருக்கும் பார்வையாளர்கள் மற்றும் விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் விருந்தினர்கள் மற்றும் கரப்பந்தாடு சங்க நடுவர்கள் உங்கள் எல்லோருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
வளர்மதி 4 போட்டிகளை நினைக்கின்றேன். 4 போட்டிகளிலுமே 2 இளம் வீரர்கள் கொண்ட சிறந்த அணிகள் 2025ஆம் ஆண்டு நடந்த 7 சுற்று போட்டிகள் நடைபெற்றிருக்கின்றன. அடுத்து 8வது சுற்றுப் போட்டி நடக்கின்றன. 2 அணிகளும் இளம் வீரர்கள் கொண்ட சிறந்த அணி மிக சிறப்பாக விளையாடியிருக்கின்றார்கள். இதே ஊக்கத்தோடு தொடர்ந்து பயிற்சிகளை பெற்று நீங்கள் மென்மேலும் சிறப்பாக விளையாட வேண்டும் என்று 2 அணிகளுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விளையாட்டினுடைய ஒழுக்கம் பண்பாடுகளை வளர்த்து விளையாட்டு ஒரு வீரனை ஒழுக்கம் விளையாட்டு வீரனுடைய நட்பண்புகளை நாங்கள் பலரன் மற்ற ஏனையோரும் பார்த்து முன்னுதாரணமாக செயல்பட வேண்டும்.
ஒரு கண்கொள்ளா காட்சியாக அமைந்த இந்த போட்டியின் மேன் ஆஃப் the match பரிசினை தட்டிச் செல்கின்றார் புத்தூர் வளர்மதி விளையாட்டு கழகத்தைச் சேர்ந்த சஞ்சிகன் அவர்கள். அவர்களை வருமாறு அன்பு பாராட்டி அழைப்பதோடு அவர்களுக்கான பரிசினை எமது வாலிபர் வட்ட விளையாட்டு கழக தலைவர் அவர்களை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒருமுறை உங்கள் கரகோஷங்களை வழங்க man of the match today winning team. அடுத்து இந்த போட்டியினுடைய தொடர் ஆட்ட நாயகன் விருது பலமான ஒரு எதிர்ப்பை கொடுத்த கனடாவில் ஐக்கிய விளையாட்டு கழகத்தினுடைய விளையாட்டு வீரர் கவின்சன் அவர்களுக்கான பரிசுகளை வழங்க வைக்குமாறு நாங்கள் அன்புரிமையோடு அழைத்திருப்பது எமது கரவெட்டி பிரதேசத்துடைய விளையாட்டு உத்தியோகத்தர் அவர்களை. தொடர் ஆட்ட நாயகன் விருது பெறுகிறார் கனடாவில் ஐக்கிய விளையாட்டுடைய விளையாட்டு வீரர் கவிசனன். இன்றைய தினம் எமது அழைப்பினை ஏற்று இங்கே நடுவர்களாக கலந்து கொண்ட நடுவர்களுக்கான கௌரவம் இடம்பெற இருக்கின்றது. சர்வதேச கரப்பந்தாட்ட சங்கத்துடைய நடுவராக இருக்கக்கூடிய அன்புக்குரிய நடுவர் அவர்கள் எங்கள் சுரேஷ்குமார் அண்ணன் அவர்கள் ஒன்று செல்வதற்கு வழிவகுத்தவர். இதற்கான பரிசுகளுக்கு நாங்கள் அன்பு அழைத்திருப்பது எங்களுடைய மதிப்புக்குரிய எங்களுடைய விளையாட்டு உறுப்பினர் சுதா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அவர் ஒரு போலீஸ் உத்தியோகத்தரும் கூட. யாழ் மாவட்ட தேசிய கரப்பந்தாட்ட சமூகத்தினுடைய நடுவர் அவர்களை இப்பொழுது அழைத்திருக்கிறோம். அதற்கான பரிசு வழங்குவதற்காக நாங்கள் எமது கிராமத்துடைய மாசங்கத்துடைய முன்னாள் தலைவர் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றேன். இன்றைய தினம் மிக நுட்பமான முறையிலே இந்த புள்ளி கணிப்புகளை மேற்கொண்ட மத்தியஸ்தர் டி கருணாகரன் அவர்களையும் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் அந்த எல்லை கண்காணிப்பில் ஈடுபட்ட இரு நடுவர் அவர்களையும் நாங்கள் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். பெயர்கள் ஞாபகம் இல்லை, ஆனால் ஆட்கள் ஞாபகம் இருக்கிறார்கள். இவருக்கான பரிசுகளை எமது முன்னாள் பிரதேச உறுப்பினர் தம்பிமுத்து ஐயா அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மிக நன்றி. அடுத்து டி கருணாகரன் அவர்கள் அந்த மிக நுட்பமான முறையில் அந்த ஸ்கோர்போர்டோடு இருந்து புள்ளிகளை எங்களுக்கு வழங்கி கொடுத்தார். இன்றும் ஒரு முறை கரகோஷம் வழங்கலாம். அவர் ஒவ்வொரு நாளும் வருகை வந்து புள்ளி கணிப்பில் ஈடுபட்டார். இப்பொழுது இந்த போட்டியில் பலமான ஒரு எதிர்த்தாக்குதலை கொடுத்து இந்த இடத்திலே இன்றைய தினம் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட கனடாவில் ஐக்கிய விளையாட்டு கழகத்திற்கான வெற்றி கிண்ணத்தையும் பணப்பரிசினையும் வழங்கி வைக்குமாறு நாம் அன்புடன் அழைத்திருப்பது எமது நெல்லியடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். விளையாட்டு கழகம் கீழ்கரவை வளர்மதி விளையாட்டு கழகம் நடத்துகின்ற போட்டியை புத்தூர் வளர்மதி விளையாட்டு கழகம் தான் வெல்லும் என்று இரண்டாவது முறை சொல்லி இருக்கிறார்கள். அவர்களை இந்த வெற்றி கடிதத்தையும் பணத்தை பெற்றுச் செல்லுமாறு அழைப்போடு இவர்களுக்கான பரிசு வழங்கி வைப்பதற்காக யாழ் மாவட்ட கரப்பந்தாட்ட சங்கத்துடைய செயலாளர் அவர்களை அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றேன். பயிற்றுவிப்பாளர் வீரர்கள் அனைவரும் பாருங்கள். உங்கள் பலமான கரகோஷங்கள் ஒலிக்கட்டும். இரண்டாவது முறை எங்கள்
பத்தாட்ட சுற்றுப் போட்டியில் நாங்கள் இவ்வளவு தூரம் எதிர்பாராமல் இவ்வளவு அலை திரண்ட ரசிக உள்ளங்களுக்கு மத்தியிலும் நமது விளையாட்டு சிரம்பட நடாத்திய எங்களுடைய நடாத்துவதற்கு அனுமதி அளித்த யாழ் மாவட்ட கரப்பந்தாட்ட சங்கத்துடைய தலைவர், செயலாளர் மற்றும் அவர் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எமது வளர்மதி விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு இன்றைய இந்த எங்களுடைய நிகழ்வுக்கு வருகை தந்து இவ்வளவு நேரம் தங்களுடைய சேவைகளையும் விட்டு எமது விளையாட்டுகள் முடிவடையும் வரையும் வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற யாழ் மாவட்ட கரப்பந்தாட்ட சங்கத்தினுடைய செயலாளர் தயாள பாகர் அவர்களுக்கும் எங்களுடைய விளையாட்டை நடாத்துவதற்கு அனுமதி அளித்த நெல்லியடி உப பரிசோதகர் MRA Noroz அவர்களுக்கும் மற்றும் அவர் இன்றைய தினம் நமது விளையாட்டுக்கு வருகை தந்து இவ்வளவு நேரம் தங்களுடைய வேலைப்பளுக்களை இடைநிறுத்தி எமது விளையாட்டுக்கு தங்களுடைய முழு ஆதரவுகளை வழங்கிய போலீஸ் உத்தியோகத்தர் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய பிரதேச செயலக விளையாட்டுக் கழக உத்தியோகத்தர் அவர்களுக்கும் மற்றும் பிரதேச இளைஞர் மன்றத்தினுடைய மயூரண்ணா அவர்களுக்கும், நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூட முடியாவிட்டாலும் ஏனென்று சொன்னால் அவர் இந்த 4 நாட்களும் எமது விளையாட்டுக் கழகத்திற்காக இந்த விளையாட்டு எப்படி நடக்க வேண்டும் என்பதற்காக முழு அர்ப்பணிப்பை செய்த ஒரு அன்பு அண்ணா அவருக்கு எமது விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் வாலிபர் விளையாட்டுக் கழகத்தினருக்கும் எமது தலைவர் அவர்களுக்கும் எமது விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு கரவெட்டி கிழக்கு மாதர் சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளர் தேவகுமாரி அவர்களுக்கும் நன்றிகளை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். மற்றும் இந்த நிகழ்வை இந்த மைதானத்தில் நடாத்துவதற்கு ஒவ்வொரு வருடமும் அனுமதி தந்து உதவிய இந்த பாடசாலையினுடைய அதிபர் மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்கள் அனைவருக்கும் நமது விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய தினம் இந்த போட்டிகளுக்கு மத்தியஸ்தராக கடமையாற்றிய அந்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நமது விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.